சீமான் அவர்கள் விஜய் அவர்களை ஏன் இந்த தாக்கு தாக்குறாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிலாக நான் வந்து ஒரு குறுங்காணொலி வந்து வெளியேற்றிருந்தேன். அதில் வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து சங்கர் அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தார். போய் அந்த ஆமக்கறி சாமானை நல்ல அசைலம் பார்த்து சேர்த்து விடுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் மீது அவதூறு பரப்பும் போதெல்லாம் நீங்கள் எங்கே போயிருந்தீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையுமே வந்து சொல்லியிருந்தார். கேள்விகளை கேட்கிறதுக்கு அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக உரிமை இருக்கிறது. என் மனதில் பட்ட கருத்துக்களை நான் பதிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி வந்து நான் பதிவிருக்கேன். முதல் விஷயம், விஜயகாந்த் அவர்களும் இங்கே கட்சி ஆரம்பித்து அவரும் திராவிடத்தை தான் தூக்கி நின்னாருங்கிறதை நீங்கள் மறந்துடக்கூடாது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அப்போது இங்கே வந்து நாம் தமிழர் கட்சியை தவிர மற்றும் இன்னும் பல தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் அதோடைய இயக்கங்கள் தவிர இங்கே யாருமே தமிழர்களுக்கு என்று கட்சியை ஆரம்பித்து கூட நின்னாங்களா அப்படின்னா இல்லை. விஜயகாந்த் அவர்கள் வந்து நல்ல நலத்திட்டங்கள் செய்தார், செயல் திட்டங்கள் செய்தார். அவருடைய எண்ணம், அவருடைய குணம், அவருடைய அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த இது எதுவுமே எந்த விதமான குறைபாடுமே கிடையாது. விஜயகாந்த் அவர்களை சீமான் அவர்கள் எதிர்த்தார் என்றால் அவருடைய கருத்து முரண்பாடாகத்தான் எதிர்த்திருக்கிறார் என்பது எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. சீமான் அவர்கள் பேசும் அரசியலை பார்க்கும் புரிய வேண்டும் என்ற நீங்கள் அரசியல் கொள்கை தனி மனிதன் தான் நீங்கள் பிரித்து பார்க்கணும். இதே விஜயகாந்த் அவர்கள் மரணித்த பிறகு இதே விஜயகாந்த் அவர்களுடைய தனிப்பட்ட முறை அவருடைய குணங்களை பற்றி பேசும்போது, அவருடைய நடவடிக்கைகள் பற்றி பேசும்பொழுது, இதே விஜயகாந்த் அவர்களை புகழ்ந்து பேசிய செந்தமிழன் சீமான் அவர்கள் தனிப்பட்ட மனிதனாக, தனிப்பட்ட ஒரு மனிதன் மீது உள்ள ஒரு மரியாதை என்றைக்குமே சீமான் அவர்கள் மீதோ, அதாவது விஜயகாந்த் அவர்கள் மீதோ, இல்லை விஜய் அவர்கள் மீதோ, ஏன் ரஜினிகாந்த் அவர்கள் மீதோ கூட எந்த விதத்திலையுமே குறைஞ்சதே கிடையவே கிடையாது. அரசியல் ரீதியான கொள்கையில் தான் இங்கே பிரச்சனை. கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு செல்லமாக அழைக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்கள் பிரபாகரன் என்றும் ஒரு மாவீரனை எந்த அளவுக்கு போற்றி இருக்கிறார் என்றால் தன்னுடைய மகனுக்கு பிரபாகரன் என்ற பெயரை சூட்டி இருக்கிறார் அப்படிங்கிறது எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அந்த பிரபாகரன் திராவிடத்தை தூக்கி வைத்து போராடினாரா? தமிழ் தேசியத்துக்கும் தமிழர்களுக்கும் தானே போராடினார். அப்படி தமிழர்களுக்காக போராடுறதுக்காக கட்சியை ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இங்கே இருக்குது. அப்படிங்கிறப்போ தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆரம்பித்து விஜயகாந்த் அவர்களும் திராவிடத்தை தான் தூக்கி பிடித்தார் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. கொள்கை ரீதியாக எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கும் தனிப்பட்ட மனிதனுக்கும் போட்டு இங்கே நிறைய பேர் குழப்பிக்க கூடாது. தனிப்பட்ட முறையில் சீமான் அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் கருணாநிதி அவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய யாரு மேலும் சீமான் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் வன்மம் என்று ஒன்று கிடையாது. கொள்கை அரசியல் ரீதியாக வரும்போது தான் அவர் அதை எதிர்க்கிறார். தமிழ் தேசியத்தை யார் எதிர்த்தாலும் சீமான் எதிர்ப்பார். நன்றி.